ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே மினி vlog. இன்னைக்கு ஒரு ஆஃப்டர்நூன் போல வந்து லஞ்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு, இன்னைக்கு லஞ்ச் வந்து கொஞ்சம் சிம்பிளா முடிச்சுட்டு நைட்டுக்கு ஏதாவது எக்ஸைட்டிங்கா பண்ணலாம்னு ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாரு. அதனால நாங்களும் சிம்பிளா முடிச்சுட்டு ஈவினிங் போல ஏதாவது நல்லதா ஸ்வீட்லாம் பண்ணி சாப்பிட்டுட்டு ரிலையன்ஸ் மாலுக்கு தான் வந்து போயிருந்தோம். ரிலையன்ஸ் மால்ல சொல்ல முடியாத அளவுக்கு பயங்கரமா கூட்டம் இருந்தது. அதனால அங்க எந்த ஒரு கிளிக்ஸும் எடுக்கல. நாங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு வந்து நியூ இயர் அப்படிங்கனால ஹஸ்பண்ட் வந்து சடனா இன்னைக்கு வந்து நம்ம வெளியே வந்து வாங்கி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கரெக்டா 1 o'clock மாதிரி சேலம்ல உள்ள வார் சிட்டிக்கு கிளம்பிட்டோம். நாங்க கூட யாருமே இருக்க மாட்டோம்னு சொல்லி பயந்துட்டோம். பட் அங்க நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேர் போட்டோஸ்லாம் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் நானுமே பாத்தீங்கன்னா அந்த டைம்ல போனதுனால ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டேன். பாதி தூக்கத்துல இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஊஞ்சல் ஆடுறது, அப்புறம் அங்க போய் போட்டோஸ் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் நம்ம சேனலை பாக்குறவங்க எல்லாருக்குமே wish you very happy new year. இந்த இயர்ல நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடக்கிறதுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. எங்களுக்கு இந்த இயர் ஸ்டார்டிங்கே ரொம்ப சூப்பரா ஹாப்பியா போச்சு. நாளை ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.